அம்பேத்கர் போன்று வேடம் அணிந்து அசத்திய சிறுவன் காண்போரை கவர்ந்த நிகழ்வு. அம்பேத்கர் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள். போரூர் அருகே அம்பேத்கர் பிறந்த நாளை ஒட்டி நடந்த நிகழ்ச்சியில் அம்பேத்கரை போன்று வேடமணிந்து மேடையில் பேசிய சிறுவன் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தார். சென்னை போரூர் அடுத்த முகலிவாக்கம் பகுதியில் அம்பேத்கர் பொதுநல அறக்கட்டளை சார்பில் சட்டமேதை அம்பேத்கரின் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அறக்கட்டளையை சேர்ந்த சமூக ஆர்வலர் ரவி மற்றும் பக்தவட்சலம் ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கப்பட்டன. அத்துடன் கூலி வேலை செய்யும் தொழிலாளர்களின் குடும்பங்களுக்கு தையல் மிஷின் கொடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நூற்றி ஐம்பத்தி ஆறாவது வார்டு கவுன்சிலர் செல்வேந்திரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியின் போது மேடையில் அம்பேத்கர் வேடம் அணிந்து வந்த சிறுவன் அம்பேத்கரை போன்று சொற்பொழிவு ஆற்றி காண்போரை கவர்ந்தார். அவரது பேச்சுக்கு பாராட்டுகள் குவிந்தன.
என் பெயர் பி என் பெயர் அம்பேத்கர். என் முழு பெயர் பீமராவ் ராம்ஜி அம்பேத்கர். நான் இந்திய சட்டத்தை எழுதினேன். ஏழைகளுக்காக போராடினேன். ஆயிரம் ஆண்டுகள் அடிமையாக வாழ்வதை விட அரை நிமிடம் சுதந்திரமாக வாழலாம். சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும். நான் அடிமை இல்லை, எனக்கு யாரும் அடிமை இல்லை. கடவுளுக்கு தர காணிக்கை விட ஒரு ஏழைக்கு தரும் கல்வி மேலானது. பலிபீடத்தில் ஆடுகளை தான் வெட்டப்படுகின்றன, சிங்கங்களை அல்ல. நீங்கள் சிங்கமாக வாழுங்கள். கற்பி, ஒன்று சேர், புரட்சி செய். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
ஹலோ. மிகவும் ஆரவாரமாக பேசிய வேந்தன் அவர்கள் ஒரு சிறிய அம்பேத்கரை நேரில் பார்த்த ஒரு காட்சியை நமக்கு காண்பித்திருக்கிறார். அவருக்கு பலக கரகோஷத்தை எழுப்பி அவரை உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். அவருக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் பொதுநல அறக்கட்டளை சார்பாக கேடய.